இப்போ நான் வந்து சாதாரண ஆளு கிடையாது. நீங்கள்
அந்த நவீன் வந்து நான் போடுற காலில் உள்ள செருப்புக்கு கூட சமமாக மாற மாட்டான். அந்த
ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உறக்கச் சொல்லுவோம். நண்பா, ரொம்ப நாளாக வந்து ஒரு டாக்கை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார் என்று தன்னைத்தானே பிரித்துக் கொள்ளும் Diwakar-ஐ பற்றி நிறைய
நடிப்பு அரக்கன். அது என்னன்னு தெரியல, நிறைய பேர் இதை விரும்பி
பேசிக்கிட்டு இருந்தோம். பட்டு ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப நாளாக உறுத்திக்கிட்டே இருந்தது என்னென்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு முன்மாதிரி வேணும் பார்த்தீங்களா? அந்த முன்மாதிரி என்ன? அதாவது ஒரு திருட்டை ஒருத்தன் செய்வான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் ஒருத்தனை எக்ஸாம்பிளாக எடுத்திருப்பான். ஒரு 4-5 திருட்டுகளை பார்த்துருப்பான். இல்லை 4-5 திருடர்களோட அந்த டெக்னிக்கை காப்பி பண்ணி தான் அவன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவான். அதே மாதிரி ஒரு சைக்கோ கில்லரை பார்த்தீங்கன்னா ஒருத்தனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் ஒரு சைக்கோ கில்லர் ஆகிருப்பான். அவனோட அந்த மெத்தடை இவனும் ஃபாலோ பண்ணுவான். பட்டு இந்த சைக்கோ யாரை ஃபாலோ பண்ணுறான்னு தெரியாமல் இருந்துச்சு. பட் இப்போ இடையில ஒரு யூடியூப்பை சும்மா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த பார்த்தேன்.
கொண்டே கழிவறையில் நான் அமர்ந்திருக்கும் போது கன நேரத்தில் என் ஞானத்தில் உதயமானது இந்த ஓவியம்.
அந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு மண்டையில் ஒரு லைட் எரிஞ்சிச்சு. என்னடா அப்போ நம்ம இவ்வளோ நாள் இதை வந்து தெரிஞ்சுக்காம இருந்திருக்கோமே, அதாவது இவன் யார் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதே நம்ம வந்து இவ்வளோ நாள் தெரிஞ்சுக்காம இருந்திருக்கோமேன்னு எனக்கு தோணுச்சு. ஓகே, அது யாரு, அந்த ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. உண்மையிலே வந்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இவ்வளோ நாள் நம்ம இதை யோசிக்காம போயிட்டோமே அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆளோட டெக்னிக்கை தான் இவன் அப்படியே எடுத்து ஃபாலோ பண்ணியிருக்கான். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, என்னைய மாதிரி நீங்களும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும், ஆமாம்ல அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு டெக்னிக்கு. ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம முதல்ல சொல்லிடுவோம். நான் தான் வந்து அடுத்த கமல்ஹாசன், சிவாஜியோட நடிப்பெல்லாம் எனக்கு கீழே, சிவாஜியை விட நான் நல்லா நடிக்கிறேன், சூர்யாவை விட நல்லா நடிக்கிறேன், சூரியெல்லாம் வந்து சூரியை விட நான் நல்லா நடிப்பேன், சூரியை விட எனக்கு சம்பளம் அதிகமாக வேணும், அப்படி இப்படி நிறையவே வந்து ஒரு விவாதமாக, அதாவது ஒரு சென்சிட்டிவான ஒரு கண்டென்ட்டே இவன் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கான். அதாவது அந்த ஃபேமில் இருந்துக்கிட்டே இருக்கான். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ல சொல்கிறது, இவனை பற்றி பேசாமல் விட்டீங்கனாலே இவன் வந்து அமைதியாயிருவான் அப்படின்னு. கண்டிப்பாக அமைதியாக மாட்டான். ஏன் தெரியுமா? அவன் அந்த அந்த ஒரு டாக்குக்குள்ளே இருக்கணுங்கிறதுக்காண்டியே அவனே பேசிக்கிட்டு இருக்கான். அப்படிங்கும்போது நம்ம பேசாமல் விட்டால் ஒன்றும் அவன் இதாக போகிறது கிடையாது. ஸோ இப்போ இவன் ஃபாலோ பண்ணுற அந்த டெக்னிக் என்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இவன் ஃபாலோ பண்ணுற டெக்னிக்கோட பேர் வந்து மீராமிதுன்.
பிரபலங்களா இருந்தாலே வந்து இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு உள்ளாவது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமா இப்ப ஆயிடுச்சு.
என்ன உங்க எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்காக இருக்கா? இவங்களை பற்றி ரொம்ப நாளாக வந்து நியூஸே இல்லாமல் இருந்துச்சு, ரொம்பவே ஹாட் டாப்பிக்காக இருந்துச்சு. ஓகேவா? இப்போ வந்து இவங்களை வந்து மும்பையிலே டெல்லியில வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலா அந்த அரெஸ்ட் பண்ண பார்க்கும்போது, அப்பதான் வந்து எனக்கு இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கும்போது, எனக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்கு. என்னன்னா, சேம் டு சேம்ங்க. இதே சேம் கான்செப்ட் தான். இதே மாதிரி ஃபேமஸா இருக்கவங்கள பூரா திட்டுறது, இதே மாதிரி ஃபேமஸா இருக்கவங்கள பூரா
ஜெயலலிதா அம்மா இறந்த உடனே என்ன பொசிஷன்ல உட்கார சொன்னாங்க சென்ட்ரல்?
வந்து எனக்கு கீழன்னு சொல்றது. இதே வேலையை எடுத்து கடைசியா ஜாதிங்கிற ஒன்ன கொண்டு வந்த மீராமிதுன். கம்பேரிசன் பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் வந்து நடிகர் திலகத்துக்கு மேல எனக்கு வந்து நடிகர் திலகம், அடுத்த நடிகர் திலகம் சொல்லி பட்டம் கொடுத்துருக்காங்க என்று தன்னைத்தானே பீத்திக் கொள்வார் Diwakar. மீராமிதுன், நான் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அழகி, எல்லா நடிகர்களும் நடிகைகளும் எனக்கு கீழே தான் அப்படின்னு பிகத்திக் கொள்வார்.
விஜயும் மீரா மிதுனும் ஒண்ணு. பெரிய ஸ்டார்டம்ல இருந்து கிழிச்சிட்டான் அவன். அவன் படம் எல்லாமே flop.
Suriya would have got very insecure for sure, because ஆக்டிங்க்கு spelling கூட அவருக்கு தெரியாதுன்னு நான் ஓப்பனா சொல்வேன்.
சேம் டு சேமா. ரெண்டாவது, 500க்கு 1000த்துக்கெல்லாம் நடிக்க முடியாது, நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார், நான் ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. மீராமிதுன், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் வந்து இந்த படத்துலலாம் போய் நடிச்சிருக்கேன், நான் ஒரு 2 படம் என்னமோ தான் அவங்க வந்து அது கெஸ்ட் ரோல் மாதிரி தான், சின்ன சின்ன படம், அதுவும் ரிலீஸ் கூட ஆகவே நினைக்கிறேன் சில படம்லாம். அந்த மாதிரி நடிச்சதுக்கே அவங்க வந்து பீத்திக்கிட்டு இருந்தவங்க. அதே மாதிரி தான் சேம் டு சேம் திவாகரும். இப்போ அடுத்த இது என்னன்னா, இதுதான் வந்து மெயின் ஹைலைட்டு. அவர் எப்படி நான் வந்து பெரிய டாக்டர், நான் வந்து பெரிய இது, எனக்கு வந்து எல்லாமே தெரியும், நான் வந்து சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்றாரோ, அதே மாதிரி மீராமிதுன் ஒரு பொய் சொன்னாங்க. ஜெயலலிதா அம்மா என்னை கூப்பிட்டு ஜெயலலிதா அம்மாவுக்கு வாரிசு நானு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இறந்த போது இவங்கள அடுத்த சிஎம்மா இருக்க சொன்னாங்களாமா
ஜெயலலிதா அம்மா இறந்த உடனே என்ன பொசிஷன்ல உட்கார சொன்னாங்க சென்ட்ரல்?
அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இது வச்சிருந்தாங்க, இடையில பேசி போட்டிருந்தாங்க. அவங்க என்னைய சிஎம்மா இருக்க சொல்லியிருந்தாங்க, நான் தான் இருக்க மாட்டேன், இல்லை எனக்கு அது வேண்டான்னு சொல்லி நான் தான் வெட்டிட்டேன் அப்படின்னு. சேம் டு சேம் இப்போ திவாகர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், எல்லா நடிகர்களை விட நான் வந்து மேல்மா, நான் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக நடிக்கக்கூடிய நடிகர்
அஜித் ரேஸுக்கு போயிட்டாரு, விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, வாட்டர்மெலன் ஸ்டாரோட என்ட்ரி இருக்கு.
அப்படின்னு. இந்த ரெண்டு கான்செப்டையும் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் ஒன்று தான், ஆனால் வந்து ஆள் வேற வேற. ரெண்டு பேருமே வந்து நம்பர் 1 தற்குறி. தன்னை ஃபேமில் வச்சுக்கிறதுக்காக தன்னால் முடிந்தவரை மக்களுக்கு வந்து மக்களை, அதாவது நிறைய பேர் வந்து மக்களை மகிழ்வித்து நம்ம ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் மக்களை கடுப்பேற்றி நான் ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கக்கூடிய 2 பேர். ஒன்று Diwakar, இன்னொன்று மீராமிதுன். மீரா மிதுனை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்ட Diwakar, மீராமிதுன் இப்போ என்ன ஆனாங்கன்னு அவருக்கு தெரியல.
பட்டியலினத்தவர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் டெல்லியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
மீராமிதுன் இங்கிருந்து தமிழ்நாட்டிலே இருக்க முடியாமல் ஓடி போய் பதுங்கி ஒரு கேஸில், அந்த கேஸில் அவங்களுக்கு பிடிவாரண்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நாள் டிமிக்கி காட்டிக்கிட்டு இருந்த மீராமிதுன் இப்போ வந்து சிக்கியிருக்காங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அநேகமாக அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு கேஸ், ஜாதியை பற்றி தப்பாக பேசின கேஸில் தான் அவங்க
பசங்க தான் இப்படி ஃபேஸை திருடுறது, ஃபேஸை காப்பி பண்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் யூஸ் பண்ண
அரெஸ்ட் ஆனாங்க ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது அவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய பேர் அவதூறாக பேசின குற்றச்சாட்டுகள்லாம் அவங்க மேலே இருக்குது. இப்போ அடுத்து Diwakar மேலேயும் ஒவ்வொருத்தராக கம்ப்ளைண்ட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட ஓன் மெடிக்கல் கவுன்சிலே அவருக்கு அகெயின்ஸ்டாக திரும்பி
இப்போ எங்கள் அசோசியேஷன்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம், லைசன்ஸை கேன்சல் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றத பிளான்
இருக்கு. ஸோ Diwakar, நீங்கள் ரொம்ப நாள் வந்து வெல் பிளேடாக ப்ளே பண்ணீங்க. உங்களோட கான்செப்ட் என்ன, நீங்கள் வந்து யாரோட கான்செப்டை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ண கான்செப்ட் என்னங்கிறத உடச்சி சொல்லிட்டோம். இது
ஒரே ஷாட்ல நான் என்னோட டயலாக் சீனை முடிச்சிருவேன். அவருக்கு ஆக்டிங் சுத்தமா வராது. நான்
தான் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்க கான்செப்ட். பிளான் பண்ணி நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க இவ்வளோத்தையும். மீரா மிதுனை உங்களோட எக்ஸாம்பிள் வந்து மீராமிதுன் தான் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் தேவையில்லை. நீங்கள் பண்ணுற விஷயங்களே போதும். ஏன்னா அவங்க பண்ண சேம் டு சேம் கான்செப்ட். அவங்க வந்து பிக் பாஸ்க்குள்ளே நான் போகிறேன் போகிறேன்னா அவங்களும் சொல்லி தான் கடைசியில் பிக் பாஸ்க்குள்ளே போனாங்க. அதே மாதிரி தான் இவரும் பிக் பாஸ்க்குள்ளே நான் போகிறேன் போகிறேன் போகிறேன்னே சொல்லிட்டு இருக்காரு, பிக் பாஸுக்குள்ளே போகணுங்கிறதுக்காக.
டிவி விஜய் டெலிவிஷன்ல பிக் பாஸ் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வர்சஸ் மக்கள் நாயகன் டாக்டர் டி Diwakar.
ஓகேவா? சேம் டு சேம் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே மென்டாலிட்டி, ஒரே மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. இவர் வந்து அதாவது ஒரு சைக்கோ கில்லரை நம்ம வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு படம் கூட ரிலீஸ் ஆயிருந்துச்சு, நம்ம நானி நடித்த படம். அந்த படத்தோட பேர் வந்து, அந்த படத்தோட பேர் எனக்கு ஞாபகம் வரும்போது நான் ஊராலே சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோ கில்லர் இருப்பான். அவனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எல்லாரும் சைக்கோ கில்லர் ஆவாங்க. அவன் சொல்லுவான், நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் சைக்கோ கில்லராக என் கூட ஜாயின் பண்ணிக்கலான்னு. அந்த மாதிரி சைக்கோ கில்லராக நிறைய பேர் ஆவாங்க. சேம் டு சேம் கான்செப்ட் தான் இதுவும். ஓகேவா? மீரா மிதுங்கிற ஒருத்தவங்க எப்படி ஃபேமஸ் ஆனாங்க, அதே மாதிரி நானும் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆனவன் தான் மிஸ்டர் Diwakar, தன்னை வாட்டர்மெலன் ஸ்டார் என்று புழுத்தி கொள்ளும் இந்த நபர். ஓகேவா? எனக்கு இது வந்து நேற்று நான் ஆக்சுவலாக அந்த ரீல்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னு யோசிக்கும்போது, இவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான், இதை தான் நம்ம எதுலையோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே இதை அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஆமாம்ல நம்ம தண்ணி பழத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல அப்படின்னு யோசிச்சேன். ஆமாம்ல நம்ம தண்ணி பழமும் இதே தானே பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நான் யோசிச்சேன். ஸோ இப்போதான் புரியுது தண்ணி பழம் எதுக்கு இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ அராஜகம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்குன்னு. ஏன்னா அது எடுத்துக்கிட்ட ரோல் மாடல் அப்படி. தண்ணி பழம் சிக்கிட்ட தண்ணி பழம், உன்னோட ரோல் மாடலே உள்ளே போயிடுச்சு. அடுத்து நீ தான் நினைக்கிறேன். எப்போ நீ உள்ளே போக போகிறேன்னு தெரில. மாட்டினேன். ஓகே, இந்த விஷயத்த வந்து ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். டீட்டெயிலாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படி உங்கள் யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா மீரா மிதுன் அப்படின்னு அடித்து மீரா மிதுனோட பழைய வீடியோஸ்லாம் யூடியூப்பில் இருக்கும், போய் பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு கல்சருன்னு தெரியும். அந்த வீடியோவை இந்த வீடியோவை பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் சேமாக இருக்கும். இது மீராமிதுன், இது திவாகர். இப்படி பக்கத்தில் வச்சு பாருங்க, ரெண்டு பேருமே வந்து அச்சு பிசுறாம, கான்செப்ட் தான் வேற, கண்டென்ட் ஒன்று தான். சரி, கண்டென்ட் தான் வேற, கான்செப்ட் ஒன்று தான். அந்த மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ரொம்பவே அருமையாக அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணியிருக்காரு. இவ்வளவு நாள் மாட்டாமல் இப்போ ஜாதி பேரை சொல்லி அவங்கள மாதிரி நம்மளும் இன்னும் கொஞ்சம் ஃபேம் ஆகும். அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. அதனால தான் இவர் இன்டைரக்டாக சொல்லி தன்னை மையப்படுத்திக்க நினச்சாரு, ஆனாலும் மாட்டிக்கிட்டார். ஸோ இதோட இந்த வீடியோவோட நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோம். உங்கள் யாருக்காவது இந்த மீரா மிதுனு, திவாகர் இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணணும்னா மீரா மிதுனோட பழைய வீடியோஸ் எல்லாம் வந்து யூடியூப்லேயே இருக்குது. நான் இதுலேயும் ஆட் பண்ணுறேன், முடிஞ்சா போய் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே ஷாக்காவீங்க, ஆமாலன்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். நம்ம நீ நிறைய பேர் சொல்லி இவனை பற்றி பேசாதீங்கன்னு. ஆக்சுவலாக நேற்று ரிலீஸ் ஆன வீடியோவே வந்து சனிக்கிழமை ரிலீஸ் ஆக வேண்டியது. அவசர அவசரமாக நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஏன்னா இந்த இது வந்து எனக்கு நேற்று தோணுச்சு. சனிக்கிழமை சனி ஞாயிறுக்கு உங்களுக்கு ஒரு மன திருப்தியான ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணும். அதுக்காக அந்த வீடியோவை முன்னாடியே ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சாட்டர்டே ரிலீஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்மளோட இணைஞ்சிருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உதவியில் தான் இந்த சேனல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணிருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.